வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வர வேலையில் இன்னைக்கு எப்படியும் இது 65,000 கடந்து புதிய வரலாற்று உச்சத்தை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை ஏற்கனவே இப்போ வந்து புதிய வரலாற்று உச்சத்தில் தான் தங்கத்தோட விலை காணப்படுது. ஏன் இந்த வரலாற்று உச்சம், மேலும் எப்போதான் தங்கத்தோட விலை சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை 108 ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு தொடர்ச்சியாக விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 108 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 864 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 864 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெருசாக ஏற்றங்களோ பெருசாக சரிவுகளோ இல்லை. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்போது இப்போ இதுக்கு மேலே இந்த வாரத்தில் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு 2000 2500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சத்தில் தான் நீடிக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8795 காணப்பட்டது. 39 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 8804 காணப்படுது. 8 கிராம் விலை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 70,120 ரூபாயாக காணப்பட்டது. 312 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 70,432 காணப்படுது. இது மேற்கொண்டு உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 71,000லேருந்து 72,500 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்க போகுது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,035 காணப்பட்டது. 35 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 8,070 ரூபாயாக காணப்படுது. கடைசியா நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,280 காணப்பட்டது. மேலும் 250 ரூபாய் கடைசியா விலை உயர்ந்து 64,560 ரூபாயாக காணப்படுது. இந்த வரலாற்று உச்சத்தில் ஏற்கனவே இது காணப்படுது. மேலும் சரியுமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த வாரத்தில் ஒரு கடுமையான சரிவை தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை 65,000லேருந்து 66,500 600 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இது எங்க நம்மளுக்கு வந்து $3,000 தாண்டுமாங்கிற அச்சமும் நிலவிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10-15 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1990 ரூபாய் வரைக்கும் $90 வரைக்குமே இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் சராசரியாக 15% வருவாய் அளிக்கும் என்று வைத்துக் கொள்வோம். அந்த திட்டத்தில் எஸ்பிஐ மூலம் மாதந்தோறும் ரூபாய் 250 முதலீடு செய்து வந்தால் 30 ஆண்டுகளுக்கு முடிவில் உங்களுக்கு 17,30,000 கிடைக்கும். அதே சமயம் எஸ்பிஐ முதலீட்டு காலத்தை 45 ஆண்டுகளாக நீடித்தால் முடிவில் எஸ்பிஐ முதலீடு நமக்கு ரூபாய் 1,63,00,000 உயர்ந்திருக்கும். இது நமக்கு நிதர்சனமான உண்மை. ஆனாலும் பங்குச்சந்தையும் எஸ்பிஐ எஸ்ஐபியும் ஏற்றம் சரிவு என்பதை மாறி மாறியே இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு உங்கள் முதலீடை செய்ய முடியும். அதே போல் தங்கத்தில் முதலீடு செய்தால் அது தொடர்ச்சியான லாபத்தையே தந்து வருகிறது இதுவரை.